வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, அள்ளி அள்ளி தரப்போகும் ஆண்டாக அமையப் போகிறது. வீரம் தீரம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் இந்த ஆண்டு அற்புதமான பல பல சாதனைகளை புரிந்து பெரிய ஒரு வெற்றி காணப்போகின்ற ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையப்போகிறது. ஆண்டு ஆரம்பத்திலே உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகங்கள், நல்ல ஒரு முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் பதவிகளும் பல பட்டங்களும் பெறுகின்ற ஆண்டாக அமையப்போகின்றது. நீண்ட நாள் நீங்கள் திட்டம் போட்டது அனைத்தும் இந்த ஆண்டு சாதித்து சரித்திரம் படைக்கப் போகின்ற ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆண்டு எண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டினால் ஒன்பது வரும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவரும், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியானவர் மேஷ ராசிக்கு அதிபதியும், நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாய் எண் ஒன்பது உங்களுக்கு நட்பு கிரகம், யோகாதிபதி கிரகம், பாக்யாதிபதி கிரகம் என்று கூறுவார்கள். இதனால் பிறப்பது அள்ளி அள்ளி தரும். நீண்ட நாள் தீராத வழக்குகள் தீரும், நீண்ட நாள் கிடைக்காத பதவிகள் கிடைக்கும், நீண்ட நாள் தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்து வெற்றி மேல் வெற்றி உங்களை திக்குமுக்காட வைப்பது மட்டுமல்ல, பணம் பல வழியில் வந்து உங்கள் பாக்கெட்டை ரொப்புவது மட்டுமல்ல, பேங்க் பேலன்ஸை உயர்த்தப் போகிறது. மறைமுக சூழ்ச்சிகள் அனைத்துமே ஓடோடிவிடும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவிகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணிலே பிறப்பது அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு. நீங்கள் மற்றவர்களாக போராடி அடுத்தவர்களாகவே முன்னின்று, ஊர் பிரச்சனை ஆனாலும் சரி, அது தனி ஒரு பிரச்சனை ஆனாலும் சரி, முன்னின்று அவர்களுக்காகவே போராடி வெற்றிகளை பெற்று பல கொடுத்து வந்த நீங்கள் தற்போது உங்களுக்கென்று ஒரு பதவி வந்து அதன் பொருட்டு அவர்களுக்கு சேவை செய்ய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையப்போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் உழைத்த உழைப்புக்கு பலன் கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு காரியத்தும் எடுத்தோம் முடித்தோம் என்று இல்லாமல் பத்திலே குரு இருந்தால் பதவிக்கு பங்கம் என்று கூறினார்கள். அது பொருட்டு சில தடைகள் ஒன்று இரண்டு வந்திருக்கலாம். அத்தனையும் இந்த ஆண்டு அடித்து உதறி ஒரு அற்புதமான ஒரு சீறுகின்ற சிங்கத்தை போல் வீர நடை போட்டு அதில் வெற்றியும் காணப்போகின்ற ஆண்டாக அமையப்போகிறது. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும், அல்லது அங்கிருந்து உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். நீங்கள் வெளிநாடு சென்று தொழில் செய்வதோ அல்லது கல்விக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்கு செல்ல வேண்டிய தடை கொடுத்திலே அது நிச்சயமாக இந்த ஆண்டு சென்று வரும் ஒரு வாய்ப்பாக அமையும். வீடு கட்டி பாதியில் இருந்திருந்தால் அதனை பூர்த்தி செய்து கிரகப்பிரவேசம் செய்த ஒரு ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்ம ராசிக்கு அமையப்போகிறது. திருமணம் தடைபட்டு வந்தவர்களுக்கும் புத்திர பாக்கியம் தடைபட்டு வந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு அற்புதமான ஒரு புத்திர சந்தான பாக்கியமும் திருமணம் நல்ல உங்கள் தகுதிக்கேற்ற கிடைக்கப் போகின்றோம். வேலை தேடி வருபவர்கள் படித்து பட்டம் வாங்கி உத்தியோகம் இல்லையே என்று கஷ்டப்பட்டுள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்மராசிக்கு யோகமான ஆண்டாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வங்கியில் லோன் கேட்டு நீண்ட நாட்களை இன்று நாளை இன்று நாளை என்று கூறி வந்த நிலை மாறி இப்போதே உங்களை போன் செய்து வாப்பா, நீ எதிர்பார்த்த லோன் கிடைத்து விட்டது வாங்கல் என்று உங்களை போன் மூலியமாக அழைத்து நல்ல ஒரு செய்தி சொல்லுவார்கள். அரசியல்வாதிகளின் நல்ல ஒரு நட்பு, உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு உதவி புரிவார்கள். அவர்கள் உங்களை அழைத்து பாராட்டி பட்டம் ஆகின்ற அளவுக்கு இந்த ஆண்டு வீர தீரத்தோடு புரிகின்ற ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. மறைமுக சூழ்ச்சிகளும் மறைமுக எதிர்ப்புகளும் உங்களை கண்டு ஓடோடி விடுவார்கள். ஏனென்றால் இதுவரை உங்களை கூட இருந்தே உங்களை முன்னேற விடாமல் காலை இழுத்து இழுத்து வாருவதும் கலகம் செய்து வந்தவர்களும் இனி கதிரவனை கண்ட பனி போல் ஓடோடி விடுவார்கள். ஏனென்றால் இதுவரை உங்களுக்கு வந்து சூழ்ச்சிகளாகவே இருந்தது. ஏன் நாம் வெற்றி பெறவில்லை, ஏன் வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை, ஏன் இதுவரை நமக்கு தடைபட்டு வந்தது என்று இப்போதுதான் நீங்கள் இதுவரை சிங்கம் இல்லையா, நீங்கள் திரும்பி பார்க்காமலே சென்று கொண்டிருக்கிறீர்கள். இப்போது இந்த ஆண்டு திரும்பி பார்த்து அனைவரையும் ஓடோட விரட்டி விரட்டி அடிக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப்போகிறது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு கிடைக்காத பதவி வரப்போது உங்களுடன் தீய சக்தியில் இருந்த அனைவரும் ஓடோடி விடுவார்கள். பிரிந்த நண்பர்களும் உண்மையான உறவினர்களும் உண்மையான நண்பர்களும் உங்களை உயர்த்தி விடும் எண்ணம் கொண்டவர்களும் உங்களோடு வந்து கைகோர்த்து உங்களை வெற்றி மேல் வெற்றி பெறச் செய்து உயர்த்தி விடுவார்கள். வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கும் விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கும் எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் அலுவலகத்தில் உள்ளவர்களுக்கும் எதிர்பார்த்த ப்ரமோஷன் பதவி ஒரு நல்லபடியாக வந்து கிடைக்கப் போகும் இந்த ஆண்டாக அமைப்போகிறது. புத்தம் புதிய வாகனத்திலே பவனி வரப்போகின்றார்கள். வெற்றி மேல் வெற்றியை குவியக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல கோடிகளை சேர்த்து மேலும் மேலும் நல்ல ஒரு புகழோடும் செல்வத்தோடும் உயர் பதவியில் அமர்த்தி உங்களை புதிய வாகனத்தில் பவனி வர வைப்போகும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்மராசிக்கு அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, உங்களை குறை கூறுகிறார்கள் என்று நீங்கள் திரும்பி பார்க்காமல் வேறு நடை போடுவதே உங்கள் சிம்ம ராசிக்கும் சிங்கத்துக்கு அழகு. நீங்கள் காட்டில் இருந்தாலும் நீங்கள் தான் சிங்கம் ராஜா, நவகிரகத்தில் இருந்தாலும் சூரியன் தான் ராஜா, சிம்ம ராசியிலும் சிம்ம ராசி தான் ராஜா. நீங்கள் எங்கிருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களே நீங்கள் தான் ராஜா. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த பிறக்கின்ற புத்தாண்டு சிம்ம ராசிக்கு பல கோடிகளும் பல புகழும் செல்வங்களை அள்ளித்தரும் ஆண்டாக அமைகிறது. யூடியூப் நேயர்களே, நன்றி நன்றி நன்றி.